நம்ம ஏகேவோட Good Bad Ugly trailer இப்போ வந்திருக்கு. ட்ரெய்லருடைய டியூரேஷன் டூ மினிட்ஸ். இதில் முதல் ஒரு நிமிஷத்துக்கு ஆதிக்க ரவிச்சந்திரன் ஸ்டைலில், அதாவது பழைய ரீமிக்ஸ் சாங்லாம் போட்டு ஃபாஸ்ட்டு கட்டில் பிஜிஎம் கொடுத்து பிரமாதப்படுத்திட்டாங்க. மார்க் ஆண்டனி ட்ரெய்லரை பார்க்காதவங்க கண்டிப்பாக இப்போ பாருங்கள். ஆதிக்க ரவிச்சந்திரனுடைய ஸ்டைல் என்னென்னு புரியும். ட்ரெய்லருடைய லாஸ்ட் ஒரு நிமிஷத்துக்கு ஏகே ஃபேன்ஸ்க்காக சின்ன சின்ன கூஸ் பம்ப்ஸ் டைலாக்ஸ்லாம் வச்சு நல்லாவே கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட காஸ்டியூம்ஸ் அண்ட் ஏகப்பட்ட லுக்ஸில் அஜித்தை காட்டியிருக்காங்க. இது எல்லாமே படத்தில் கதையோடைய கதையாக சரியாக அமையுமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ட்ரெய்லரில் எனக்கு நெகட்டிவாக ஃபீல் ஆகிறது லாஸ்ட் ஒரு நிமிஷத்தில் வர பிஜிஎம் ஆவரேஜ் தாங்க இருக்குது. கதை என்னங்கிறத ட்ரெய்லர்லையும் ஆதிக்க ரவிச்சந்திரன் ரிவீல் பண்ணலை. ஒரு ஃபாஸ்ட்டு கட்டை கொடுத்து முடிச்சிட்டாரு. ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுல இருக்க வைப் ட்ரெய்லர் முடியறதுல மிஸ் ஆகுது. என்னோடய ஒப்பீனியன், ரீசெண்ட் இயர்ஸில் அஜித்தோடைய ஒரு பெஸ்ட் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் மூவியை கண்டிப்பாக Good Bad Ugly அமையும். குட் பேட் அக்லியுடைய புக்கிங்ஸ் இப்போ ஓப்பன் பண்ண ஒரு மணி நேரத்தில் சென்னை ரீஜனில் மட்டும் தொண்ணூற்றி ரெண்டு ஷோஸு ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் முப்பத்தி ஏழு ஷோஸு ஃபாஸ்ட் ஃபிலிங்கில் போய்கிட்டு இருக்கு. இது சூப்பரான ஆரம்பம்னு தான் நான் சொல்லுவேன். படம் ரிலீஸ் ஆக இன்னும் சிக்ஸ் டேஸ் இருக்குது. கண்டிப்பாக ரெக்கார்டு நம்பரில் ஷோ கவுண்ட்டை நாம் எதிர்பார்க்கலாம். ட்ரெய்லருமே நல்லா இருக்குங்க எனக்கு. ஸோ புக்கிங்ஸ்லாம் டே டு டே பயங்கரமாக அதிகமாகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே இருக்குது. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.